மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநருக்கென்று தனியாக விருப்ப உரிமை இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கூறியிருக்காங்க. இந்த வழக்கு விசாரணையிலேயே இதற்கு முன்னாடி விசாரித்த போதும் கூட ஆளுநருக்கு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருத்தை தான் நீதிபதிகள் தெரிவித்திருந்தார்கள். எப்படி பார்க்கிறீங்க? உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன?
மாநில அரசின் நிர்வாகத்தில் ஆளுநர் கௌரவ தலைவர், அவருக்கு தனியான விருப்ப உரிமை நமது அரசியல் சாசனத்தில் சில இடங்களில் தரப்பட்டிருக்கிறது. உதாரணமாக மன்னிப்பு வழங்குதல், இந்த மாதிரியான இடங்களில் அவருக்கு தனியான விருப்ப உரிமை இருக்கிறது. ஆனால் பிற நிர்வாக காரியங்களில் விருப்ப உரிமை கிடையாது. எனவே எது நிர்வாகத்திற்கு உட்பட்டது என்பதைத்தான் உச்சநீதிமன்றம் பார்க்கும். இதிலே பல்கலைக்கழகங்களின் தன்னாட்சி மற்றும் நிர்வாகம் சம்பந்தப்பட்டது. ரெண்டு சட்டம் இதுல இன்வால்வ் ஆகுது. ஒன்னு யூஜிசி, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்ட். இன்னொன்னு ஸ்டேட் கவர்மெண்ட் ஆக்ட். ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் நம்ம வந்து ஒரு ஆக்ட் வச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இதுல ஆளுநர் தனியான முடிவு எடுக்கவே முடியாது. இது முதலிலிருந்தே தெரிந்த விஷயம்தான். அப்படி என்றால் ஏன் இப்படியான முடிவுகள் ஆளுநர் எடுக்கிறார் என்றால் அதன் பின்னணியிலே அரசியல் இருக்கிறது. அந்த அரசியலை உச்சநீதிமன்ற கணக்கில் எடுத்துக்கொள்ளாது. சட்டப்படி எது சரி என்பதை பார்க்கும். எனவே இந்த வழக்கு போகிற போக்கை பார்க்கும்போது ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பு தான் வரும்.
சரி, ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பு வரவே அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று கூறியிருக்கிறீர்கள். அரசியலையும் சட்டத்தையும் தனியாக நீதிபதிகள் பிரித்து பார்த்து சட்ட ரீதியான முடிவைத்தான் தற்போது கூறி வருகிறார்கள் என்பதையும் விளக்கியிருக்கிறீர்கள். இணைப்பில் வந்தமைக்கு நன்றி திரு தராசு ஷ்யாம்.